ஆன்மீகத்தையும் வளர்க்கின்ற இந்த நல்ல நிகழ்வுக்கு அம்மா அவர்கள் பெரும் துணையாக இருக்கிறார்கள். அவர்கள் என்றும் பல்லாண்டு வாழ்க வேண்டும் என்றும், நம்ம ரமண மகரிஷி பல்வேறு அற்புதங்கள் திருவண்ணாமலையில் இருந்தாலும் அவர் எத்தனையோ காலம் திருவண்ணாமலை ஆலயத்திலே ஆயிரங்கால் மண்டபத்திலே ஞான நிலையிலே இருந்தவர். பிறகு இப்போது கிரிவல பாதை என்கின்ற அந்த பாதையிலே ரமணாசிரமம் என்று அமைத்து இன்றும் பல்வேறு பக்தர்கள் அங்கு சென்று வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த பெயரை தாங்கி இருக்கின்ற இந்த ரமணரை போற்றி இவர்கள் வழிபடுகிறார்கள். அவர்களுக்கு என்னாலும் அங்கே குடிகொண்டு எல்லோருக்கும் ஆசி வழங்கி கொண்டிருக்கின்ற நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திரு அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுடைய அருளாலும் இங்கே குடிகொண்டு கேட்டதையெல்லாம் வாரி வழங்கக்கூடிய அன்னபூரணி உடனமர் கங்காதரேஸ்வரர் அருளாலும் அவர்கள் பதினாறு செல்வங்களை பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று ஆலயத்தின் சார்பாக அவர்களுக்கு வாழ்த்து சொல்லி இப்போது இந்த இனிய நிகழ்ச்சியினை தொடங்குமாறு அன்போடு அழைக்கிறோம். ஐயா ஓய்வு பெற்ற ஆசிரியர் அமுதலிங்கம் ஐயா அவர்களுக்கு நமது சுரேந்திர பாபு இளம் நெஞ்சங்கள் சார்பாக இந்த கதராடையினை பொன்னாடையாக அணிவிக்கப்படுகிறது.